ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Nagaraj muthulakshmi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் அண்ணனுக்கு மேரேஜ், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நல்லா கிளம்பிட்டோம்லாம் வந்துட்டுருக்காங்க. முன்னாடி வந்து பஸ்ஸு வந்துருச்சு, பஸ்ஸில் தான் போகிறோம். ராம்நாட்லேருந்து கோட்டைப்பட்டினம் போகிறோம். இந்த சாரீ எப்படின்னு இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லாருமே குரூப் சாரீ தான் கட்டியிருக்கோம். இன்றைக்கி எல்லாமே எங்கள் ஃபேமிலி எல்லாருமே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், காட்டுறேன், பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே வீட்டு பக்கத்தில் கட் அவுட்லாம் அடிச்சிருந்தாங்க. அதில் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார், எங்கள் மாமா மச்சான் எல்லாருமே இருக்காங்க. அதுக்கப்புறம் வண்டி வந்துடுச்சு, அதோட வர சொல்லிட்டாங்கன்னு நான் முன்னாடி நடந்து போயிட்டேன். எல்லோரும் பின்னாடி வந்துட்டுருக்காங்க. அன்றைக்கி நிச்சயத்துக்கு வந்து ரெண்டு வண்டி பிடிச்சோம். இன்றைக்கி வந்து ஒரே வண்டியாக பிடிச்சாச்சு, பெரிய வண்டியாக. எல்லோரும் உட்காந்துட்டாங்க. இன்னும் பாதி ஆள் வரணும் அப்படின்ட்டு வண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கு. எங்கள் அண்ணி, எங்கள் அக்கா எல்லாருமே இருக்காங்க. இது எங்கள் பெரியம்மா, இது எங்கள் அண்ணி. இது எங்கள் அண்ணி ஹாய் சொல்கிறாங்க பாருங்கள். எங்கள் அண்ணி, எங்கள் அத்தை எல்லாருமே இருக்காங்க. வண்டி கிளம்பியாச்சு, போயிட்டுருக்கு. இன்னும் இப்போ ராம்நாட்லேருந்து கோட்டைப்பட்டினம் போக ரெண்டு மணி நேரம் ஆகும். நல்லா தூங்கி எழுந்திரிச்சு போயாச்சு. போனோடனே எல்லாம் உட்காந்துருக்கோம். உட்காந்துட்டு மாப்பிள்ளை மட்டும் வர சொல்லி இந்த ஐயர்லாம் இது பண்ணுவாங்கள்ல, பூஜை அதெல்லாம் அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பொண்ணும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அக்கா உட்கார வச்சுட்ருக்காங்க. இது எங்கள் அக்கா பெரியம்மா பொண்ணு, எங்கள் அண்ணன் பெரியம்மா பையன். அதுக்கப்புறம் மாப்பிள்ளையோட அக்கா தங்கச்சிங்க வந்து அஞ்சு பேர் வர சொன்னாங்க. வந்து இந்த மாதிரி ஏதோ பண்ண சொன்னாங்க. அது எதுக்காகன்னு தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. ஒவ்வொருத்தவங்க எங்கள் அக்கா வந்து பிஸ்கட் வச்சு தலையை சுற்றுனாங்க. அப்புறம் இன்னொரு அக்கா வந்து அம்மிக்கல் வச்சு எடுத்து எடுத்து வச்சாங்க. எதுக்குன்னு தெரில, பண்ண சொன்னாங்க. அப்புறம் எங்கள் அக்கா, அதுக்கடுத்து வர்றது எங்கள் அக்கா. இது அம்மிக்கல் வச்சு சுற்றுறது எங்கள் பெரியம்மா பொண்ணு. அதுக்கு முன்னாடி பண்ணதும் பெரியம்மா பொண்ணு. மொத்தம் எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு அக்கா, அவங்க பொண்ணுங்க தான் இவங்க. நாங்கள் அஞ்சு பேர் நிற்கிறோம். இது வந்து என் கூட பிறந்த அக்கா, இப்போ சுற்றுறாள் தேங்காய் அதை வச்சு, அது வந்து என் கூட பிறந்த அக்கா. அடுத்து நான் கடைசி. நாங்கள் அஞ்சு பேர் தான். பக்கத்தில் நிற்கிறாங்களா கை இந்த மாப்பிள்ளைக்கு துணையாக, அது வந்து எங்கள் மாமா பையன் அண்ணன். நான் பாருங்கள் ஐயர்கிட்ட கேட்டு கேட்டு செஞ்சிட்ருக்கேன். எப்படி செய்யணும்னு தெரில, பதட்டமாயிருச்சு. திடீர்னு கூட்டத்தில் கூப்பிட்டு சொன்னால் எப்படி இருக்கும்? அதனால் இப்படி மூணு வாட்டி அப்படி மூணு வாட்டி ஆறார்த்தி எடுக்க சொன்னாங்க என்னைய. ஆறார்த்தி எடுத்து முடித்தோடனே அடுத்து தாலி கட்டுறதான். அடுத்து தேங்காயில் தாலிலாம் வச்சு எல்லாத்தையும் அர்ச்சனை எடுக்க சொல்லிவிட்டு எல்லாம் தொட்டு கும்பிட்டாங்க. எல்லாம் தொட்டு கும்பிட்டு அர்ச்சனைலாம் அள்ளிட்டோம். இது எங்கள் பெரியப்பா இந்த அர்ச்சனை தட்டு கையில் வச்சுருக்காரு. எங்கள் பெரியம்மாவோட ஹஸ்பண்ட் எங்கள் பெரியப்பா. அது.
இப்போ தாலி கட்ட போகிறாங்க.
மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
எங்கள் அண்ணன் பாருங்கள் எப்படி திரு திருன்னு முழிச்சிட்ருக்காங்கன்னு. பதட்டமாயிருச்சு.
சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
எல்லாத்துக்கும் அப்படி தானே இருக்கும் தாலி கட்டுறப்ப. எங்கள் பெரியப்பா எடுத்து காமிச்சிட்டு அப்புறம் எங்கள் பெரியப்பா எங்கள் பெரியம்மா எடுத்து கொடுத்தாங்க எங்கள் அண்ணனுக்கு.
ஒண்ணுக்கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க.
அதோட கல்யாணம் முடிஞ்சிருச்சு. எங்கள் அக்கா எல்லாருமே நாங்கள் நின்றுட்டு இருந்தோம். அதோட அந்த தாலி முடிச்சு போட்டு வச்சு எங்கள் அக்கா போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஸ்ப்ரேலாம் அடிக்கவும் அப்புறம் ஒரு மாதிரி மேலெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு எல்லாம் உதறிட்டு அப்படியே போயிட்டோம். நானும் எங்கள் அக்கா எல்லாருமே மூணு பேரும். ரெண்டு அக்கா மட்டும் நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் மாலை மாற்றிக்கிட்டாங்க. மூணு வாட்டி மாலை மாற்றணுங்க வீட்டில் மாலை மாற்றிட்டு இருந்தாங்க. இங்கே நிற்கிறாங்க அப்படி க்ரீன் கலர் சேரீ, அவங்க தான் பொண்ணோட அம்மா, எங்கள் அத்தை. அதுக்கப்புறம் மாலை மாற்றிட்டு எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் சுற்றி வரணும் சொன்னாங்க மூணு வாட்டி. அந்த க்ரீன் கலர் சேலை வந்து எங்கள் அத்தை இல்லை, அது வேறவங்க, மாற்றி சொல்லிட்டேன். அவங்கள காமிக்கிறேன் பொண்ணோட அம்மாவை அடுத்த வீடியோவில். அதுக்கப்புறம் என்ன எல்லாத்துக்கும் பசி, காலையில் ஒம்பதரைக்கெல்லாம் வந்துட்டோமா, எல்லாத்துக்கும் பசி மயக்கத்தில் இருக்கும், எல்லாம் உட்காந்துட்டாங்க. எங்கள் அண்ணி, இது எங்கள் அக்கா, எங்கள் மச்சான் எல்லோரும் உட்காந்துருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் மச்சான், எங்கள் அண்ணன் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. எங்கள் அண்ணி எல்லாருமே உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. மச்சான், அக்கா எல்லாருமே. இப்போ பாருங்கள், கறி பீஸ் எடுத்து காமிக்கிறாங்க பாருங்கள். இது எங்கள் மச்சான், இது அந்த ப்ளூ கலர் சட்டை வந்து எங்கள் அண்ணா. இங்கே உட்காந்து நான் சாப்பிட்ருக்கேன் பாருங்க, தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன். எங்கள் அக்கா வீடியோ எடுக்க சொன்ன பாவத்துக்கு எப்படி எடுத்து வச்சிருக்கா பாருங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சாயந்தரம் ஒரு நாலரை இருக்கும். அதுக்கு முன்னாடியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அவங்க வந்து லேட்டாக தான் வந்தாங்க. ஏன்னா அங்கே பொண்ணோட வீட்டில் தான் ரிசப்ஷன், இது சாரி ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அவங்க ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வரட்டும் அப்படின்ட்டு நாங்கள் முன்னாடியே கிளம்பி வந்துட்டோம். சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணிக்கெலாம் கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் பொண்ணு அவங்க அவங்க கூட ஒருத்தவங்க அனுப்பி விட்டுருந்தாங்க, அவங்க பெரியம்மாவை. அதில் அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆலாத்தி எடுத்தாங்க எங்கள் அண்ணி. அதுக்கப்புறம் விளக்கு பற்ற வச்சு சாமியெல்லாம் கும்பிட்ருக்காங்க. ரெண்டு பேரும் கும்பிட்டு பெரியவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு திருநீர்லாம் வச்சுட்டாங்க. அதோட ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. வீடியோ ஏன் நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா, அங்கே வச்சு என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல. நாலு நாளாக ஒரே கூட்டமாக இருந்துச்சு வீட்டில். சரி சவுண்டு கேட்கும், ரேடியோ சவுண்டு ஓடும், காப்பிரைட் வந்துடுமோ அப்படின்னு பயத்தில் நான் வந்துட்டு எதுவுமே வாய்ஸ் கொடுக்கல. வீடியோ மட்டும் ஷார்ட்ஸில் மட்டும் வீடியோ போட்டிருப்பேன். அதுதான் இன்றைக்கி போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.